என் பேர் பஞ்சமி நாயகி. குதிரைச்சந்தல் கிராமம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான் எங்கள் ஊர். நான் 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து டான்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ரோட்டில் எங்கே பாட்டு கேட்டாலும் எனக்கு என்ன அறியாமலே கை கால் ஆடும். 10 வருஷம் எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆகுது. எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க. கூலி வேலை தான் செய்கிறோம். இலை எடுக்கிறது, பறிமாறுறது, காய்கறி கட் பண்ணுறது, எல்லா வேலைக்குமே போவேன். 3 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். எப்படி ஆடுவா, எப்படி ஆடுவா? என் மனசோட வலியும் என் உடம்போட வலியும் நான் நினச்சாதான்.
அவளோட டான்ஸ் அவளோட கனவு, அதை நிறைவேற்றணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் அப்பா அம்மாவே என்ன நினைக்கல. நான் பின்னாடி என்ன பண்ணுவேன், என்னோட கனவு என்ன, என்னோட ஆசை என்ன, என்னோட சந்தோஷம் என்ன அவங்க நினைக்கல. அவரு கூட நான் வாழ்ந்து இந்த 10 வருஷத்துல என் வீட்டுக்காரர் என்ன நினைக்கிறாரு. எனக்காக இல்லைனாலும் சப்போர்ட் பண்ண வீட்டுக்காருக்காக நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்.
KAG tiles, bath fittings and sanitary ware. KAG இது பேரில்ல பெருமை வழங்கும் dance Jodi dance reloaded 3 mega auditions. Special partner CEAT two wheeler tyres. March 1 முதல் சனி மற்றும் ஞாயிறு இரவு 8:30க்கு.